Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் நான் செய்த பூஜைகள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள்லையும் எல்லா பெண்களும் இது மாதிரி உங்களுடைய வீட்டில் நீங்கள் வந்து பூஜை செஞ்சுட்டே வாங்க. எல்லா செல்வங்களும் நம்ம வீட்டில் நிறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜைக்குமே அதீத பலன் இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க, அதை கண்டிப்பாக நீங்களுமே உணருவீங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து ஒரு 2 டேஸ் ஆச்சு இல்லையா? இங்கே தான் இன்றைக்கி இந்த பூஜைகள்லாம் செஞ்சேன். இங்கே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டூல் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருக்கும் இது வாங்கி. ஆனால் ஓப்பன் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். சரி, இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை அழகாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எடுத்துகிட்டு வந்துட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோட குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. உட்டால் ஆனது இது. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 354. இது மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட லிங்க் நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். முன்னாடி நம்ம வாசலுக்கு முன்னாடி உருளி அலங்காரம் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படின்னா பூத்தொட்டிகள் வைக்கலாம், மணி பிளான்ட் செடி தொட்டி வைக்கலாம். ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதே போல் புத்தருடைய சிலைகள்லாம் வச்சுருப்போம் இல்லையா வீட்டில், அதெல்லாம் கூட நம்ம வச்சுக்கலாம். நல்ல வெயிட்டாக எவ்வளோ வெயிட் வேணாலும் வைக்கலாம். அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து 3 கால் கொடுத்துருந்தாங்க. அதை மூணையும் இப்போ வந்து நல்லா மாட்டிக்கலாம். இந்த வீட்டில் வந்து பஞ்சகாவிய தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதுதான் அந்த பஞ்சகாவிய விளக்கு தீபமும் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். அதே போல் லட்சுமி தாயாருக்கு காசால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சேன். ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா பெண்களும் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது மாதிரி பூஜைகளை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ மாற்றத்தை நீங்கள் வந்து உணர முடியும், கண் கூட பார்க்க முடியும். இப்போ வந்து அந்த ஸ்டூலை நல்லா மாட்டிட்டேன். இப்போ எடுத்து விநாயகர் பெருமானை அதில் வச்சிடலாம். இப்போ நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து கிளாஸ் போட்டு தான் நான் வந்து விநாயகரை வந்து எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பிளான் எல்லாம் மாறிடுச்சு. அந்த விஷயங்கள்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் கூட நான் கடைசியில் கூட சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப சஸ்பென்ஸ்லாம் வைக்க விரும்பலை. ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொன்றா தான் சொல்லிகிட்டே இருக்கீங்க இல்லையா? அதனால நான் அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறேன். இப்போதைக்கு நான் வந்து பூஜை செய்கிறதுக்காக அழகாக வந்து இந்த ஸ்டூல் வச்சு இப்போ விநாயகரை அழகாக எடுத்து வச்சாச்சு. ரொம்ப அழகாக அவர் உட்கார்றதுக்கு தகுந்தது மாதிரி அந்த ஸ்டூல் அமைஞ்சு போச்சு. ரொம்ப பார்க்குறக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ விநாயகர் பெருமானுக்கு அழகாக பூ மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கலாம்.
இப்போ அவருக்கு பூமாலை போட்டதுக்கப்புறம் எல்லா பக்கமும் அவருக்கு ரோஸ் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையினால் நான் வந்து லட்சுமி தாயாருக்கு அழகாக பூஜைகள்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த பூஜைகள் தான் செய்ய போகிறேன். இப்போது இந்த ஸ்டூல் எடுத்தாந்து வச்சாச்சு. இப்போ இது மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் சைடில் பாவை விளக்கு வச்சுருக்கேன். இப்போ இது நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன் உங்களுக்கு. இது வந்து போன வாரம் நான் ஊருக்கு வந்துட்டு போனப்போ வாங்கிட்டு போன பூஜைகள் செய்கிறதுக்காக. அழகாக இதில் வந்து லட்சுமி தாயார் அவங்க வந்து இந்த இது மேலே நடுவில் ஒரு பீடை மாதிரி இருக்குது இல்லையா, இதில் வந்து குட்டி ஒரு சிலை, மண்ணாலான ஒரு பெண் தெய்வத்தோடைய சிலை வச்சுருந்தாங்க. அது லட்சுமி சிலையா இல்லை அம்மன் சிலையா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. உருவம் வந்து ரொம்ப சின்ன உருவம். ஆனால் நான் வந்து இது எதுக்காக வாங்கியிருந்தேன் அப்படின்னா, இப்போ நான் பூஜை செய்ய போகிறேன் பார்த்தீங்களா, அதுக்காகவே நான் வாங்கியிருந்தேன். இந்த நடு பீடத்தில் லட்சுமி தாயாரை அதில் அமர்த்தி அவங்களுக்கு அழகாக இன்றைக்கி பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வரும்போதே எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இந்த வீட்டில் நான் அந்த பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த விளக்கு வந்து நல்லா, இது விளக்கு இல்லை, ஒரு பீடை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பவுல் தான். அதை வந்து நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் லட்சுமி தாயாரை நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்தாந்து அந்த பீடத்தில் நடுவில் வச்சிடுறேன். இந்த லட்சுமி தாயார் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சிரிச்ச முகமாக இருப்பாங்க. இவங்களை வந்து நான் மீஷோவில் தான் ஏற்கனவே வாங்கியிருந்தேன். இதோட வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கூட பாருங்கள், நம்ம சேனலில் இருக்கும். ரொம்ப அழகாக இருப்பாங்க. நல்ல வெயிட்டான ஒரு சிலை இது. ஆனால் அதோட முக அமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே நல்ல ஒரு சிரிச்ச முகமாக உட்காந்துருப்பாங்க. இப்போ அவங்களுக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இது மாதிரி பூஜைகள் செய்வது ரொம்ப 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 சிறப்பு. ஆனால் அந்த டயத்தில் நம்மளால் பூஜைகள் செய்ய முடியலை அப்படின்னா கூட 6 மணிக்கு மேலே இந்த பூஜைகள் நம்ம வீட்டில் நம்ம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்கள்லையுமே வந்து தவறாமல் இந்த பூஜைகளை செஞ்சிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து செல்வ வளம் நம்ம வீட்டில் பெருகும். நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு செஞ்சிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்வு வந்து உயரும். இப்போ அம்பாளுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். அந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாம் அபிஷேகம் செய்யலாம். அதாவது மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது 3 நாளையும் கூட நம்ம அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி பூஜைகள்லாம் செய்யலாம். அபிஷேகம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க சிலையை மட்டும் நல்லா தண்ணியில் கழுவிடுங்க. தண்ணியில் நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் எல்லா சிலைகளையுமே நம்ம வந்து கழுவணும். வார வாரம் கழுவணும். வார வாரம் கழுவ முடியாதவங்க மாதம் ஒரு டைமாவது சிலைபாடு, அதாவது சிலையை வச்சு வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக வந்து சிலைகளை கழுவணும். தண்ணியில் அபிஷேகம் செய்யணும். இல்லை நம்ம எப்படி வேணாலும் நம்மளுக்கு அபிஷேகம் செய்ய தோணுதோ அந்த மாதிரி நம்ம அபிஷேகம் செஞ்சு தான் சிலை வழிபாடு செய்யணும். சிலை வச்சுருக்கவங்க இப்போ பெரிய சிலையாக இருக்குது, மண்ணாலான சிலை வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வந்து பன்னீரில் வந்து நம்ம வந்து தொடச்சி விட்டுறலாம். தொடச்சி விட்டுட்டு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செய்யலாம். அதனால் அப்படியே நம்ம வந்து சிலையை வந்து வச்சு வீட்டில் வந்து வச்சிருக்கக்கூடாது. அபிஷேகம் கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். இப்போ நான் வந்து அழகாக போட்டுக்கிறேன்.
கோலம் ஒரு கோலம்.
நான் வந்து காவி பொடியை வந்து தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அதில் வந்து காவி பொடியில் கோலம் போட்டுக்கிறேன். நம்ம பூஜை அறையில் வந்து பூஜை அறை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அன்றைக்கின்னு அரிசி மாவில் கோலம் போடலாம். இல்லை அப்படின்னா காவி பொடியில் இது மாதிரி கோலம் போடலாம். கோலம் போட்டு தான் இந்த பூஜைகள்லாம் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். பூஜை ரூமுக்குனே சில கோலங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கோலங்கள் போடுவதா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் அன்னைக்கு வெள்ளிக்கிழமைக்குன்னே பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயாருக்கு உகந்த கோலமெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி கோலம் இல்லை அப்படின்னா வெறும் தாமரைப்பூ போட்டு கூட நம்ம இது மாதிரி பூஜைகள்லாம் செய்யலாம். செய்கிற பூஜைகளை ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுற அளவுக்கு ரொம்ப ஒரு மன திருப்தியோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு முழு பலன் கிடைக்கும். இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ கோலம் போட்டு முடித்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க தவறாதீங்க. அதில் எப்போதும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாகணும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் பாவை விளக்கு வச்சுருக்கு இல்லையா, அந்த பாவை விளக்கை ஏற்றிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து அம்பாளுக்கு வந்து மல்லிகைப்பூவால் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையினால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துருந்தோம். சரி, அதையே வந்து அம்பாளுக்கு போட்டு இன்றைக்கி அபிஷேகம் வந்து செஞ்சாச்சு, பூஜைகளும் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு வந்து அந்த நகைகள்லாம் எடுத்து போட்டேன்.
இந்த கம்மல் டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது எப்படின்னா ஆஃப் ஜிமிக்கி, முன்னாடி பார்த்தா ஜிமிக்கி மாதிரி இருக்கும், பின்னாடி வந்து அப்படியே வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு மாதிரி டிசைன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கால் பவுன், முக்கால் பவுனுக்கு கொஞ்சம் அதிகம், ஒரு பவுனுக்கு கம்மி, முக்கால் பவுனுக்கு அதிகம். மலபாரில் வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது டிசைனு. சரி, இதையே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்பாளுக்கு போடலாம். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு காப்பு ஹஸ்பண்டுக்கு எடுத்தது, இதை வந்து விநாயக பெருமானுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்தவுடனே வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே போல் வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்கும் போட்டு விட்டுட்டேன். அதே போல் விநாயக பெருமானுக்கும் போட்டு விட்டுட்டேன். இது வந்து சைடு கம்மல், நம்ம சைடில் கம்மல் போடுவோம் இல்லையா, அதுக்காக எடுத்தது இது. இந்த காப்பை வந்து அப்படியே வந்து விநாயக பெருமானுக்கு அவருடைய கையில் ஃபஸ்ட்டு போட்டு விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு எடுத்த கம்மலை வந்து ஃபஸ்ட்டு வந்து அம்பாளுக்கு தான் போட்டேன். ரொம்ப அழகாக இருந்தாங்க, பார்த்துட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு அழகாக இருந்தாங்க. இந்த மாதிரி நாம் வந்து நகைகளை போட்டு நாம் தெய்வங்களுக்கு பூஜை செய்யும்போது அந்த நகையாக இருக்கட்டும், காசாக இருக்கட்டும், இல்லை எது நம்ம வந்து போட்டு நம்ம வந்து பூஜைகள் செய்கிறோமோ அது வந்து பல மடங்கு நம்மளுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது உண்மையாலுமே நடந்ததுங்க. போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அம்பாளுக்கு நகை போட்டு நான் பூஜைகள்லாம் செஞ்சுருந்தேன் இல்லையா, நினச்சி கூட பார்க்கல, திடீர்னு வந்து போய் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சுது. ஓகே, கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்தவுடனே அம்பாளுக்கு தான் போட்டு பூஜைகள் செய்யணும்னு நினச்சேன். அதே மாதிரி அம்பாளுக்கு போட்டு பூஜைகளும் செஞ்சுட்டேன். நான் எந்த பொருள் வாங்கிட்டு வந்தாலுமே ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடவுளுக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சிருவேன். வச்சுட்டு இந்த பொருள் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லி ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டுக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகையை வந்து தெய்வங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் போட்டு விட்டுருவேன். அவங்களுக்கு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த நகையை நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதாவது இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நகை வந்து நம்ம வீட்டில் வந்து அதிகம் வந்து சேருங்க. இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு குண்டுமணி தங்கம் எடுத்துகிட்டு வந்தால் கூட அதை உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ, இல்லை லட்சுமி தாயாருக்கும் நம்ம போடலாம், இல்லை நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் நம்ம போடலாம். அது மாதிரி போட்டுட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அது பல மடங்கு அது வந்து பெருகும் நம்ம வீட்டில். இப்போது அதுக்கப்புறம் கோலத்துக்கு நடுவில் ஒரு தட்டம் வச்சுட்டு ஒரு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து பஞ்சகாவிய விளக்கு வச்சுருக்கேன். இது வந்து ஹோமம் வளர்க்கக்கூடிய அந்த முழு பலனையும் நம்மளுக்கு கொடுக்கும். இந்த பஞ்சகாவிய விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நான் நினச்சேன். சரி ஓகே, வந்து அந்த விளக்கு நிறைய வந்து நெய் ஊற்றிட்டு, பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சகாவிய விளக்கு நாம் ஏற்றுறோம் அப்படின்னா நெய் ஊற்றி தான் ஏற்றணும். ஹோமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நெய் ஊற்றி தான் அந்த ஜுவாலையை வந்து எரிய விடுவாங்க. அதே மாதிரி தான் நாம் இதுலேயுமே இந்த விளக்கில் நல்ல விளக்கு நிறைய எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிடுங்க. அந்த எண்ணெய் முடிய முடிய அந்த நெய் உருகி தீபம் எரிஞ்சு முடிய முடிய பார்த்தீங்க அப்படின்னா அந்த திரியோட அந்த விளக்கும் எரிய ஆரம்பிக்கும். அந்த புகை வீடு முழுவதும் பரவுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப செல்வ வளத்தை கொடுக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். எந்த ஒரு கண் திருஷ்டிகள் இருந்தாலும் அதை வந்து போக்கிடும். அதனால் வந்து வாரம் ஒரு முறையாவது இந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்போ தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. இப்போ அம்பாளுக்கு நெய்வேத்தியம்லாம் எடுத்தாந்து வச்சுட்டேன். அதே போல் தண்ணியிலையும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அம்பாளுக்கு முன்னாடி பச்சை கற்பூரம் அவங்களுக்கு முன்னாடி நான் வச்சு விட்றேன். இந்த பச்சை கற்பூரம் வச்சோம் அப்படின்னா நம்ம பூஜை செய்யக்கூடியதை பல மடங்கு நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கும். தெய்வ சக்தியை ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால நான் வந்து அந்த ஜுவல் பாக்ஸ்லையும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் அட்சதையும் போட்டுக்கிறேன். அதே போல் அம்பாளுக்கும் அட்சதை போட்டு விட்டுட்டு பஞ்சகாவிய விளக்குலையும் அட்சதை போட்டு விடுறேன். விநாயக பெருமானுக்கும் அட்சதை போட்டு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தசாங்கம் ஏற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போகிறேன். நிறைய வீடியோஸில் ஒரு 2-3 வீடியோஸில் நான் சஸ்பென்ஸ் வச்சே சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா, ஒரு முக்கியமான விஷயம் நடந்துருச்சு நடந்துருச்சு அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, நான் என்னோடய வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கே வரப்போகிறோம். சொந்த வீடுனா இப்போ நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, இந்த வீடு இல்லை, இன்னொரு வீடு. அதில் ஏற்கனவே ஒருத்தர் வந்து வாடகைக்கு வச்சுருக்கிறோம். அவங்கள வந்து காலி பண்ண சொல்லியாச்சு. இவங்க காலி பண்ணிடுவாங்க. ஒருவேளை இந்த வாரம் வந்துடுவோம், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒன் மந்த்து வந்து டைம் கொடுத்துருக்கோம். வளர்பிறையில் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னா அவங்க வளர்பிறையில் காலி பண்ணிவிட்டு வேறு பக்கம் அவங்களும் நல்லா இருக்கணும் இல்லையா, அதனால அவங்க போய் வேறு பக்கம் பால் காய்ச்சுற இடத்துல வளர்பிறையில் அவங்க காய்ச்சணும். நாமளும் வந்து வீட்டில் நம்மளுடைய வீட்டில் வளர்பிறையில் பால் காய்ச்சணும்னு சொல்லிட்டு அந்த நாள் பார்த்து சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷங்க. அது வந்து வார்த்தையிலே சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதைத்தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் பையனுக்கு கல்யாணமாக்கா அப்படியெல்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் இல்லை, என் வீட்டுக்கு நான் வரப்போகிறேன். என்னதான் நம்ம மாட மாளிகையில் எங்கே போய் இருந்தாலும் நம்ம சொந்த வீட்டில் வந்து கட்டாந்தரையில் அந்த தரையில் படுத்து தூங்குற சுகம் இருக்கே, அது வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாதுங்க. ஆனால் வந்து அவ்வளோ குடிசை வீடெல்லாம் கிடையாது, நல்ல ஒரு வீடு தான். அந்த வீட்டுக்கு தான் நம்ம வந்து வரப்போகிறோம்.
கண்டிப்பாக அந்த வீடு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிக்கும். அங்கே பூஜை அறையெல்லாம் இருக்குது. எனக்கு மெயினாக வந்து பூஜை அறை வேணுங்க. என்னோடய பூஜை அறையை நான் ரொம்ப ரொம்ப ஒரு 2 வருஷம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். முதல்ல நான் வந்து vlog மாதிரி கொடுக்கல, சமையல் வீடியோஸ் தான் முதல்ல கொடுத்துட்டு இருந்தேன்.
அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா
அந்த பூஜை அறையெல்லாம் காட்டியிருக்க மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு டைம் ஹோம் டூருன்னு சொல்லிட்டு எடுத்து சும்மா சிம்பிளாக முன்னாடி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கொடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் கொடுக்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் என்னோடய பூஜை அறையாக இருக்கட்டும், என்னோடய வீடு ஃபுல்லாக உங்களுக்கு ஹோம் டூராக காட்டுறேன். என்னோடய பூஜை அறை பார்த்தீங்க அப்படின்னா கோவில் மாதிரி செஞ்சுருப்பேங்க. ரொம்ப ரொம்ப அழகாக அழகாக இருக்கும். எனக்கு பிடிச்சி பிடிச்சி பார்த்து பார்த்து ரசித்து ஒரு வீடு கட்டின வீடு அந்த வீடு. அதோட பார்த்தீங்கன்னா அதோட வீட்டில் செஞ்ச அந்த பூஜை அறை அது வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பார்த்து பார்த்து செஞ்சுருந்தேன். நான் வந்து சொல்கிறேன், அந்த வீட்டுக்கு போயிட்டு அதில் என்னென்னலாம் நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக அதோட அவங்க காலி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஹோம் டூர் ஒன்று நான் வந்து கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நம்ம காலி பண்ணி போனதுக்கப்புறம் நீட்டாக எல்லா திங்ஸும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இனி அந்த வீட்டில் இருந்து தான் என்னோடய வீடியோஸ் வரும். அது எவ்வளோ கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக வந்து கொடுப்பேன். மறுபடியும் நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். அதை நினைக்கும் போதே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இங்கே வார்த்தையில் சொல்லவே முடியாது. என்னோடய வேண்டுதலே அதாக தான் இருந்தது. எப்படா நம்ம வீட்டில் போய் இருப்போம், நம்ம சொந்த வீட்டில் இருப்போம். பார்த்தீங்கன்னா சித்திரை அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் அந்த வருஷப்பிறப்பு அன்னைக்குன்னு நான் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படியே வெளியில் வந்து நின்று வேண்டி கத்தி வேண்டுனேன்னு சொன்னேன் இல்லையா? அன்னைக்கு நான் வேண்டுனதே அதுதான். இந்த வைகாசி மாதத்துக்குள்ளே நான் அங்கே போய் ஆகணும், அதுதான் என்னுடைய வேண்டுதல், அதை எனக்கு நடத்தி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அத்தனை தெய்வங்களாக இருக்கட்டும், அந்த பிரபஞ்சம் எனக்கு வந்து நடத்தி கொடுத்துட்டாங்க. நினச்சி கூட பார்க்கல. டக்குன்னு வந்து சொன்னாங்க ஹஸ்பண்ட் வந்து, ஏம்மா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொன்னார். அது வந்து என்னால் இப்போ வரைக்கும் காதில் அப்படியே ஒலிச்சிட்டே இருக்குது. ஏன்னா நான் அவ்வளோ பிடிக்கும் அந்த வீடு. கஷ்டப்பட்டு நாம் வந்து குடிசை வீட்டிலேருந்து ஒரு 10க்கு 10 சிமெண்ட் சீட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த வீட்டிலேருந்து நம்ம வாடகைக்கு இருந்து ஒவ்வொரு வீடாக வாடகைக்கு மாறி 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 நம்மளுக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கிட்ட 1000 பிரார்த்தனைகள் வச்சு 1000 பூஜைகள் செஞ்சு வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறி வர்றோம் அப்படின்னாவே வந்து வீடு கட்டுறதான். அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். எல்லாருக்குமே அதுவாக தான் இருக்கும். அது ஒரு கனவாகவே இருக்கும். அப்படி கட்டின வீடு தான் அந்த வீடு. இனிமே எனக்கு எத்தனை பங்களா கட்டினா கூட எனக்கு வந்து அந்த வீடு தான் எனக்கு சொர்க்கம். ஏன் அப்படின்னா அந்த வீடு எனக்கு அவ்வளோ ஒரு செல்வ வளத்தை கொடுத்தது, மன அமைதியை கொடுத்தது, சந்தோஷத்தை கொடுத்தது.
எல்லாமே வந்து நிறைஞ்சு இருக்கும் அந்த வீட்டில். பணம் வரவுனா வார்த்தையில் சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சமான வீடு அந்த வீடு. அதனால் இப்போ அந்த வீட்டுக்கு போகிறோம். அதை தான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு சஸ்பென்ஸை வந்து தொடர்ந்து வைக்க பிடிக்கல, ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கீங்க, என்ன இந்த அக்கா இதையே சொல்லிகிட்டே இருக்காங்களே அப்படின்ட்டு சொல்லிட்டேன். கண்டிப்பாக போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் வீடியோ நீ நம்மளுடைய வீட்டில் இருந்தால் வரும். சூப்பராக நீ அடுத்தடுத்த பதிவெல்லாம் உங்களுக்கு சூப்பராக கொடுக்குறேன். நம்மளுடைய பூஜை அறையிலேருந்து ரொம்ப அழகழகான வீடியோலாம் எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதனால தான் இங்கே கண்ணாடி டேபிள்லாம் போடணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏற்கனவே பல வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல டேபிள் போட்டு விநாயகரை அது மேலே வைக்க போகிறேன் அப்படின்னு. இப்போ நம்ம வீட்டுக்கே போகிறதுனால அங்கேயே ஃபுல்லாக உட்டொருக்கெல்லாம் செஞ்சுருக்கிறதுனால இப்போ நான் எனக்கு தகுந்த மாதிரி கொண்டு போய் அங்கே விநாயகரை வச்சிருவேன். அதனால் இங்கே வந்து செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. எதுக்கு அது வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இல்லையா, அதனால் வந்து நம்ம வீட்டுக்கே போக போகிறதுனால நம்ம அங்கேயே இருந்துக்கலாம். இதுவும் எங்கள் வீடு தான், இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு ஹால் மாதிரி தான் இருக்கும். யாராவது வந்தால் தங்கலாம் அந்த மாதிரி இருக்கும். கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி தான் இது, நல்லா இருக்கும். வீட்டுக்கு போகிறேங்கிற சந்தோஷத்தில் நான் செஞ்ச பூஜைகளே உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இதே மாதிரி அழகாக வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு லட்சுமி தாயாருக்கு 108 காயின் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா அம்பாளுடைய பேரை சொல்லி ஒவ்வொரு நாமமும் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அம்பாளுடைய பேரை சொல்லி நீங்கள் வந்து அந்த காயினை போடுங்க. இல்லை உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி சொல்லியே போடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள பேர்களை சொல்லி, அதாவது ஹஸ்பண்ட் பேர், பசங்க பேர், நம்முடைய சொந்தக்காரவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய பேரை சொல்லி போடுங்க. நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு அப்படி அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா 108 காயின்கிறப்போ நம்ம வந்து இதெல்லாமே நம்ம சொல்லலாம். அஷ்டலட்சுமியுடைய பேரை சொல்லிட்டு அவங்களுடைய நாமம் சொல்லிட்டு அதில் போடுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயாருடைய பாடல் நம்ம வந்து பாடலாம். பாடிட்டே வந்து நம்ம வந்து அந்த காயின் போடலாம். காயின் போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சவுண்டு வரணும். கணீர் கணீர்னு அந்த சவுண்டு வந்துச்சு அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து செல்வம் குமியும். கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எல்லா பெண்களும் இதே மாதிரி உங்களுடைய பூஜை அறையில் பூஜை செஞ்சுட்டே வாங்க. நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து உண்மை, நான் அடித்து சொல்லுவேன், இது சொல்ல வார்த்தை இல்லை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே பூஜைகள் செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றினேன் இல்லையா, அது பாருங்கள் சூப்பராக வந்து அந்த தீபம் ஃபுல்லாகவுமே எரிஞ்சிருச்சு. அது நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் அது வந்து சாம்பலாயிரும் இல்லையா. இந்த சாம்பலை நம்ம எங்கே போனாலும் தொட்டு நம்மளுடைய நெத்தியில் இட்டுட்டு போனோம் அப்படின்னா நம்ம நினச்சி போகக்கூடிய காரியம் வந்து வெற்றி அடையும். இது வந்து ஒரு ஹோமம் வளர்த்ததுக்குடைய பலனை தான் இது கொடுக்கும். ஒரு ஹோமம் வீட்டில் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அது மாதிரி தான் இது. அதனால பார்த்தீங்கன்னா இதோட அந்த சாம்பலை தொட்டு திருநீர் மாதிரி இட்டுட்டு போங்க.
இது எரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு டப்பாவில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு நாளும் எந்திரிச்ச உடனே குளித்து முடிச்சுட்டு பூஜைகள் செய்யும்போது அதை எடுத்து நம்ம நெத்தியில் இட்டுக்கலாம். நான் செய்கிற பூஜைகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா என்னோடய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடத்தி கொடுக்குறாங்க. இன்னொன்று, நம்ம வாழ்க்கையை எப்போதுமே ஏறுமுகமாகவே இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி பூஜைகள் எல்லாம் வந்து இதை ஏன் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய சிஸ்டர் அக்கா எங்களுக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் வீட்டில் பிரச்சனை எல்லாமே இருக்குங்கிறீங்க இல்லையா? வீடுன்னு இருந்தால் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படின்னா அதெல்லாம் மாறிடும். அப்படியே வந்து அந்தந்த நேரம் தான் இல்லையா? நம்ம இப்போ போன நேரத்தை நம்ம பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாது. அது மாதிரி தான் அதை கடந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லாமே மாறும். மாறுற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா கடவுள் நம்மளுக்கு பல மடங்கு அதிகமாக அள்ளி கொடுப்பாங்க. அது வரைக்கும் பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருங்க. வெள்ளிக்கிழமை என்னோடய வீட்டில் நான் நினச்சது மாதிரியே பஞ்சகாவிய விளக்கு வச்சு அம்பாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேஷன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.